சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
pasumai vivashayam நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நான் எடிட் பண்ணிகிட்டு இருக்க வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவிரானிக்ஸ் அப்படின்ற ஒரு ட்ரோன் தாங்க எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ட்ரோனில் ஒரு மூணு சிறப்பம்சம், எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு சிறப்பம்சம் இருக்கு சொல்ல போகிறாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏவிரானிக்ஸ் ட்ரோன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலேயே தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம இந்திய இராணுவத்துக்கே வந்து இந்த ஏவிரானிக்ஸ் ட்ரோன் தான் வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மூணாவது சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் வந்து அமெரிக்காக்கே வந்து இவங்க தான் வந்து ட்ரோன் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா பதினாறு லிட்டர் கெப்பாசிட்டியாங்க. சா வேறு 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 கம்பெனி ட்ரோன்லாம் பார்க்கும்போது பத்து லிட்டர் கெப்பாசிட்டி தான் இருக்கும். அது ஒரு ஏக்கர் தான் ஃபினிஷ் பண்ணிட்டு அப்படியே வந்துடும். ஆனால் இந்த இவங்க இந்த ஏவிரானிக்ஸ் ட்ரோன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் கவர் பண்ணலாம் அப்படின்றாங்க வெறும் பத்து நிமிஷத்தில். மேலும் இந்த ஏவிரானிக்ஸ் ட்ரோனை பற்றி நிறைய தகவல்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு நம்ம யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏவிரானிக்ஸ் ட்ரோனில் வந்து சீஃப் மார்க்கெட்டிங்கில் இருக்கிற கண்ணன் சார் அவர்கள் தான் சந்திக்க போகிறோம். அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க போகிறோம். அவருக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்கிறாரு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர், உங்கள் கம்பெனி நேம் சொல்லி அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
வணக்கம். முதல்ல pasumai vivashayam வாடிக்கையாளர் நேயர்கள் அனைவருக்கும் ஏவிரானிக்ஸ் தரப்புலேருந்து எங்களுடைய வணக்கங்கள்.
Okay sir.
என்னோட பேர் கண்ணன். இந்த ஏவிரானிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் ட்ரோன் கம்பெனியில் நான் சீஃப் மார்க்கெட்டிங் ஆஃபீஸராக இருக்கேன்.
Okay sir.
அதுதான் என்னோட பேர். ஏவிரானிக்ஸ்ன்ற கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கம்பெனியாக உருவாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து இந்த கம்பெனி வந்து யூ கால்னு ஒரு auto component company, precision components தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம்.
Okay sir.
அறுபத்தைந்து வருடங்களாக நம்ம தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிற நிறுவனத்தில் ஒரு டிவிஷனாக இந்த ட்ரோன் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவங்க ரிசர்ச் பண்ண ப்ராடக்ட்ஸ் அக்ரிகல்ச்சருக்கு, விவசாயத்துக்கு ப்ளஸ் டிஃபென்ஸுக்கு தேவையான பொருட்கள் உருவானதுக்கப்புறம் இதை வந்து ஒரு நிறுவனமாக தனியாக வந்து ஸ்பின் ஆஃப் பண்ணியிருக்காங்க.
Okay
so அதுதான் இந்த நிறுவனத்தை பற்றின ஒரு சிறிய அறிமுகம்.
okay sir. Aeronautics ட்ரோனில் நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்க விவசாயத்துக்கு தேவையான?
ஓகே, விவசாயம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொழுதுல விவசாயிகளுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகளை அவங்க எதிர்நோக்கிறாங்க. நம்ம வந்து பல விதத்தில் நம்மளாம் கடமைப்பட்டிருக்கோம் விவசாயிகளுக்கு, விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு. அவங்களுக்கு மழை வருமா வராதான்னு தெரியாது, விளைவிச்ச பொருளுக்கு விலை கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது, பூச்சி தாக்கத்தினால விளைபொருள் வருமா வராதான்னு தெரியாது.
தெரியாது.
இந்த மாதிரி பலதரப்பட்ட நெருக்கடிகளை அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க சந்திக்கிறது வந்து இந்த இயந்திரமயமாக்குதல். அதாவது இன்னைய பொழுதுல வந்து நாளடைவில் பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதுக்கு ஆட்கள் கிடைக்கிறது இல்லை கிராமப்புறங்களில்.
கண்டிப்பாக சார்.
அதுவும் விவசாய பணிக்கான ஆட்கள் வந்து மிகவும் கடிமையாயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பொதுவாக இன்னைய பொழுதுல வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், வெயில் நின்று வேலை செய்யணுன்றதுல இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்நோக்கிற விவசாயிகளுக்கு ட்ரோன் என்பது ஒரு வரப்பிரசாதமாக அமையும்னு நினைக்கிறோம். எந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக அதிகமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்து தெளிக்கிறது தான்.
மருந்து தெளிக்கிறது. கண்டிப்பாக
மருந்து தெளிக்கிறதுன்றது வந்து ஒரு அபாயகரமான செயல். அது அதை இவங்க சரியான முறையில் ஒரு பாதுகாப்பு பிபிஇ கிட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டுக்காமல் இவங்க தெளிக்கிறாங்க. அதுவும் அதில் வந்து ரொம்ப வேலை பளு அதிகமாக உள்ள ஒரு வேலை. அதை வந்து எளிமையாகவும் திறமையாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடிய வேலையை வந்து ட்ரோன்ன்றது பண்ணக்கூடியதாக இருக்கும்.
நம்ம ட்ரோன். சார், இதுக்கு முன்னால் காலத்தில் விவசாயத்தில் எப்படி யூஸ் பண்ணி தான் தெரியும், அந்த மருந்து தெளிக்க ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ நம்ம ட்ரோன் மூலமாக எப்படி சார் இது பண்ணுறது?
நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. இது நாள் வரைக்கும் விவசாயிகள் வந்து மருந்து பூச்சிக்கொல்லியை தெளிக்கிறது எப்படி பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா, ஒன்று வந்து அவங்க முதுகில் மாட்டிக்கிட்டு கேன், அதை வந்து நாப்சாக் ஸ்ப்ரேயர்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது பதினாறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு இது.
டேங்க்.
அதை ஒருத்தர் வந்து ஆள் இதை எடுத்துகிட்டு போனோம். ஒரு ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து டேங்க் அடிப்பாங்க. அதாவது நூறுலேருந்து நூற்றி ஐம்பது லிட்டர் நீரை கலந்து அந்த மருந்து தெளிப்பாங்க. அதுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அவங்க வந்து அந்த மாதிரி முறையில் மருந்து தெளிக்கிறதுனால ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் ஆகும்.
ம்
ப்ளஸ் ரெண்டு மூணு ஆட்கள் தேவை. ஏன்னா அப்பப்போ கொண்டு போய் அந்த பதினாறு லிட்டரை திரும்பி திரும்பி ரீஃபில் பண்ணணும்.
ஊற்றி ஊற்றணும்.
அது ஒரு மிக கடுமையான வேலை, டைம் அதிகமாக இருக்கக்கூடிய வேலை. ப்ளஸ் நச்சுத்தன்மையை பக்கத்துலேயே இருந்து நீங்கள் சுவாசிக்கிறீங்க.
ம்
ஒரு பூச்சிக்கொல்லின்றது வந்து ஒரு நச்சுத்தன்மை உடையது.
ம்
அது மனிதர்கள் சுவாசத்துக்கு வந்து கண்டிப்பாக கேடு விளைவிக்கக்கூடியது ஒன்று.
கேடு விளைவு கண்டிப்பாக. ம்
நம்ம விவசாயிகள் அது ஒரு மா பிபிஐ கிட்டு, வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க பிபிஐ கிட்டுன்னு போட்டு பண்ணுவாங்க.
ஆமாம், ஃபுல்லாக போட்டு போட்டு
அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஸோ அது அதுதான் அவங்களுக்கு இது வரைக்கும் இருக்கிற ஒரு முறை.
ம்
இதே பார்த்தீங்கன்னா இது நான் சொல்கிறது வந்து நெல் மாதிரியான நீர் எப்போவுமே இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை இதில் தான் பண்ண முடியும்.
நீர். ம்
ஒரு ஒரு பருத்தியோ இல்லை மக்காச்சோளமோ போட்ட இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் டிராக்டரில் கூட அதை ஒரு ஸ்ப்ரேயர் மாதிரி அட்டாச் பண்ணி பின்னாடி அதை பண்ணுவாங்க.
ஆமாம், அட்டாச் பண்ணி.
அதுலேயும் கிட்டத்தட்ட நூறுலேருந்து நூற்றி ஐம்பது லிட்டர் ஆகும். இந்த மனிதர்கள் நாப்சாக் ஸ்ப்ரேயர், அதாவது முதுகில் மாட்டிக்கிட்டு போய் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணிலேருந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஒரு ஏக்கருக்கு ஆகும்.
முதல் மாடு. ம்
டிராக்டரில் பண்ணிங்கன்னா அதே முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தைந்து நிமிஷம் ஆகும் ஒரு ஏக்கரில் நீங்கள் மருந்து தெளிக்க.
ம்
இதே நம்ம ட்ரோன் மூலம் பண்ணுறதுனால வெறும் ஐந்து நிமிடங்கள், ஐந்தே நிமிடத்தில் ஒரு ஏக்கரை நம்மளால் சரியான முறையில் சீரான முறையில் தெளிப்பு பண்ண முடியும்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அவங்க நூறுலேருந்து நூற்றி ஐம்பது லிட்டர் நீர் வந்து ஒரு ஏக்கருக்கு உபயோகப்படுத்தின இடத்துல இங்கே எட்டுலேருந்து பத்து லிட்டரு உபயோகப்படுத்தினாலே போதும்.
ம் ஓ,
கிட்டத்தட்ட தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் நீர் வந்து சேமிப்பாகுது.
சேமிப்பாகுது கண்டிப்பாக.
நீர் சேமிப்பு வந்து ஒரு விவசாயி தான் அதோடைய அருமை அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீர்ன்றது வந்து நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பாக சார்.
அந்த நீரை வந்து அதிக அளவில் ட்ரோன் சேமிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆள் போய் தெளிக்கும் போது என்ன ஆகும்னா, ஒரு சில இடத்துல உங்கள் கை வலிக்குதுன்னா சீரான முறையில் உங்களால் ஸ்ப்ரே பண்ண முடியாது.
ஆமாம், வர பண்ண முடியாது.
அந்த ப்ரிசிஷன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் சார்.
வேற ட்ரோனில் பார்த்தீங்கன்னா அது நாலு நாசல் இருக்குது உங்களுக்கு.
ம்
இந்த நாலு நாசுமே சீரான முறையில் ஒரே மாதிரியான ஒரு ட்ராப்லெட் சைஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை மூலம் தெளிக்கிறதுனால பூச்சிகள் சரி சீரான முறையில் வந்து நாசமடைய செய்ய முடியும்.
மாசமாடு.
பயிர் வந்து நல்ல முறையில் உங்களுக்கு விளையும். ஒரு ட்ரோனில் ஸ்ப்ரே பண்ண இடத்துக்கும் ஆளை வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ண இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விளைச்சல்ல கூடுதல் வரத்துக்கு, மகசூல் கூடுதல் வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இதில் இருக்குது.
ம் அப்போ முழுக்க முழுக்க விவசாயத்துக்கு கொஞ்சம் லா லாபகரமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக லாபகரமானது அண்ட் அபாயம் இல்லாதது. இன்னி பொழுதுல நான் சொன்ன மாதிரி ஆட்கள் போய் ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த நச்சுத்தன்மையெல்லாம் அவங்க சுவாசிக்க வேண்டியிருக்கு.
அந்த இது நச்சு சுவாசிக்கும் போது அவங்களுக்கு.
ட்ரோனுன்றது நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல பறக்குது, நீங்கள் தூரக்கா இருக்கலாம். அதனால உங்களுக்கு என்னென்னா ஒரு மனிதர்களுக்கான ஒரு ஹசார்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ஹசார்டு வந்து அபாயமானது ஜீரோ ஆயிடுச்சு நம்ம ட்ரோன் மூலமாக இது பண்ணுறதுனால.
சார், நம்ம ட்ரோன் பேட்டரியா இல்லை பெட்ரோல் டீசல் பெட்ரோல் டீசலா சார்?
இந்த பேட் இது ட்ரோன் வந்து பேட்டரி மூலமாக இயங்கக்கூடியது. இதில் வந்து ஒரு பே ஒரு முறை பேட்டரி முழுமையாக சார்ஜ் பண்ணுறதுனால மூணு ஏக்கர் அடிக்கலாம்.
Okay okay.
So battery இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பலதரப்பட்ட நன்மைகள், செலவு குறைச்சி நாய்ஸ் இருக்காது உங்களுக்கு. அந்த மாதிரியான லாபகரமான விஷயங்கள் நிறைய இருக்கு.
இது பேட்டரி பேக் எப்படி சார்?
பேட்டரி பேக் எப்படின்னா கிட்டத்தட்ட எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் ஏக்கர் ஒரு பேட்டரி, புதுசாக நீங்கள் பேட்டரி வாங்குனீங்கன்னா அவ்வளோ ஏக்கர் வரைக்கும் அடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த பேட்டரி வரும். பேட்டரியோட செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ள செலவு தான் உங்களுக்கு பேட்டரிக்கு உண்டான செலவுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அது
ட்ரோன் எப்படி ஃப்ளை பண்ணுதுன்னு பார்க்கலாமா சார்?
கண்டிப்பாக நீங்கள் விவசாயிகளுக்கும் உங்கள் சேனல் மூலமாக நாங்கள் இதை எப்படி ஃப்ளை பண்ண முடியும்னு காமிக்கிறோம். வாங்க நம்ம வெளியில் போய் இப்போ ஃப்ளை பண்ணி பார்ப்போம்.
இப்போ இந்த ஏவிரானிக்ஸ் ட்ரோனை பற்றி செயல்திறனை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார் விவசாயிகளுக்காக.
ஏ கண்டிப்பாக இந்த ட்ரோன் பற்றி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, இது தமிழ்நாட்டிலேயே தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ட்ரோன். இது மற்ற ட்ரோன்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நம்ம அண்டை நாடான சீனாலேருந்து டைரெக்டாக ட்ரோனை வாங்கிட்டு வந்து அப்படியே இங்கே அசம்பிள் பண்ணி பண்ணுறாங்க. இது அந்த மாதிரியான ட்ரோன் கிடையாது. இதில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் நம் தமிழ்நாட்டில் எங்கள் நம்ம பூமியிலேயே வந்து என்ஜினியர்களால் உருவாக்கப்பட்டது. எல்லா டிசைனுமே இங்கே பண்ணது, பொருட்கள் அனைத்துமே இங்கு தயாரானது. அதாவது இது ஒரு made in India, made in தமிழ்நாடுன்னு சொல்லலாம். இந்தியாவிற்காக உருவாக்கப்பட்ட, நம்ம தமிழ் மண்ணில் உருவாக்கப்பட்ட ஒரு ட்ரோன் இது. இதோட சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு பதினாறு லிட்டர் கொள்ளளவு உள்ள ஒரு டேங்க். இது பதினாறு லிட்டர் கொள்ளளவு உள்ளதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, விவசாயிங்களுக்கு பத்து லிட்டர் கொள்ளளவு உள்ள ட்ரோன் தான் அதிகபட்சத்தில் இருக்குது.
Thank okay
பதினாறு லிட்டரில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, கவர்மெண்ட்டுடைய வரையறை பிரகாரம் என்னென்னா எட்டுலேருந்து பத்து லிட்டர் ஒரு ஏக்கருக்கு வந்து தெளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
தெளிக்கணும் தெளிக்கணும்.
அப்படி பார்த்தீங்கன்னா அது பதினாறு லிட்டர் இருக்கிறதுனால எட்டு லிட்டர் கணக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர், ஒரு முறை நான் டேங்கை ஃபுல் பண்ணால் ரெண்டு ஏக்கர் அடிச்சுட்டு வரலாம். அது ஒரு முதல் விதமான ஒரு இது. இதோடைய ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க, இது வந்து ஏர் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ரோனுக்கு மிக மிக முக்கியமானது இதுதான். இந்த இந்த ஃப்ரேம் தான் சொல்கிறது. இந்த ஆர்ம்ஸு ப்ளஸ் லேண்டிங் கியர், இந்த ஃப்ரேம்லாம். எப்படி ஒரு காருன்னு எடுத்திங்கன்னா அதுக்கு வந்து சேசி அதெல்லாம் வந்து பலம் உள்ளது. இல்லை ஒரு ஒரு கட்டடம்னு எடுத்திங்கன்னா அதுக்கு அடித்தளம் தான் வந்து ரொம்ப முக்கியமானதுன்றாங்களோ அது மாதிரி இதுக்கு முக்கியமானது இந்த ஏர் ஃப்ரேம் தான்.
பேஸ்மெண்ட் பேஸ்மெண்ட்
இந்த ஏர் ஃப்ரேம் அனைத்துமே நமது ஃபேக்டரியிலேயே உருவாக்கப்பட்டது.
ஃபேக்ட்ரியில்.
மறைமலை நகரில் எங்களோட ஓன் ஃபேக்டரி இருக்குது. இது வந்து கார்பன் ஃபைபர் அப்படின்னு சொல்லுவோம். எடை குறைவானது, ஆனால் வலிமை அதிகமானது. அந்த மாதிரியான ஏரோஸ்பேஸ் மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே. அடுத்த விதத்தில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி. சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஏதாவது எதிர்த்து எதிர்த்த மாதிரி ட்ரோன் போகும்போது உங்களுக்கு ஏதாவது தடை இருந்தது, ஒரு மரம் இருக்குது, செடி கொடி இருந்ததுன்னா ட்ரோன் போய் அதில் இடிச்சிடக்கூடாது. இதை வந்து அப்டக்கல் ரேடார் அப்படின்னு சொல்லுவோம். கொலிஷன், அதாவது போய் இடிக்காமல் இருக்கிறதுக்காக முன்னாடியே ஒரு பத்து மீட்டர் முன்னாடியே சென்சர் நிற்கும்.
சென்சார் மாதிரி. ம் ம்
இது எல்லா ட்ரோன்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம ட்ரோனில் மட்டும் தான் முன் பக்கமும் கொடுத்துருக்கோம், பின் பக்கத்துலையும் கொடுத்துருக்கோம்.
ம் பேக்கப் கொடுத்துருக்கு.
ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து மிக அதிகமான சேஃப்டி ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ட்ரோனு கீழே இதே மாதிரி ஒரு சென்சர் வச்சுருக்கோம். அந்த சென்சரோட வேலை இல்லைன்னா உங்களுடைய வயல் வந்து இல்லை செடிகள் வந்து உயரமாகவும் கிளைகளை குறைஞ்சி இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரோன் தன்னுடைய உயரத்தை வந்து அதுவாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கும்.
கிழங்கு இடிக்காம. ம் ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட் பண்ணிடும். ஓ
அந்த மாதிரி இருக்குது. ப்ளஸ் இதில் நான்கு ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம், நாசல் ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம்.
ம்
இது வந்து உங்களுக்கு ஃப்ளாட் ஃபேன் நாசல்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட நான்கு மீட்டர் வரை வந்து ஒரு முறை பறக்கும்போது நான்கு மீட்டர் உடைய இதை வந்து கவர் பண்ணும்.
ம் ம்
இது மட்டும் இல்லாமல் இது வந்து ஜிபிஎஸ்ன்னு சொல்லுவோம். ட்ரோனுக்கு தன்னுடைய எங்கே இருக்குன்ற ஒரு லொக்கேஷன் பொசிஷனிங் அக்யூரசி வேணும்னா ஜிபிஎஸ் மூலம் தான் தெரியும். இதுவும் வந்து நம்ம ட்ரோனில் ரெண்டு ஜிபிஎஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பொதுவாக இது ஒன்று தான் இருக்கும்.
ம்
அந்த ஒன்று வேலை செய்யலைன்னா ட்ரோனுக்கு தான் எங்கே இருக்கேனே தெரியாது. அதனால தான் எங்கேயோ போகிறது, கிராஷ் ஆகிறதுலாம் ஆகும்.
கிராஷ் ஆகுது எல்லாமே.
இதில் அப்படி கிடையாது. இது ரிடண்டன்சிக்காக நம்ம ரெண்டு விதத்தில் கொடுத்துருக்கோம்.
ரெண்டு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வலிமையான மோட்டார், மிக அதிகமான டைம் வரக்கூடிய எக்ஸைட் மோட்டார்னு சொல்லுவோம்.
ம்
அந்த மோட்டரை கொடுத்துருக்கோம் இதில். இதை இதை தவிர்த்து இல்லாமல் உங்களுக்கு பேட்ரி இன்கேஸ் லோ ஆயிடுச்சுன்னா பே ட்ரோன் எங்கே இருக்கோ அங்கேருந்து தன்னால் வந்து எங்கேருந்து டேக் ஆஃப் ஆச்சுங்களோ அதே லொக்கேஷனுக்கு வந்துடும்.
லேண்ட் ஆகிடுங்க.
அதே மாதிரி டேங்க் உங்களுக்கு வந்து தீர்ந்து போச்சு அப்படின்னா ட்ரோனு எங்கே வந்து ஸ்டாப் ஆகுதோ அங்கேருந்து உங்களுக்கு திரும்பி வந்துடும். கம்யூனிகேஷன் ஏதாவது லாஸ் ஆச்சுனாலும் ட்ரோன் வந்து திரும்பி எங்கேருந்து கிளம்பிச்சோ அதை மாதிரி வந்துடும்.
ம்
இது எல்லாத்தையும் ஒரு ஃபெயில் சேஃப், அதாவது ஃபெயிலியர் ஆனாலும் கூட ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கோம்.
நீங்கள் ப்ரோக்ராம் மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்களா சார்? Okay sir.
இது எல்லாமே எங்களுடைய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், எங்கள் ஹார்ட்வேர் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர்ஸ் அனைவரும் சேர்ந்து பண்ண சிறப்பானது, அற்புதமானது.
அற்புதமான ஒரு
இது பெரிய ட்ரோனாக இருந்தாலும் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதை அன்ஃபோல்ட் பண்ணும்போது ஒரு சிறிய ட்ரோன் எந்த கொள்ளளவு தேவையோ அந்த ஏரியாவுக்கு தான் இந்த பெரிய ட்ரோனுக்கும் வர மாதிரி இதை இதை வந்து ஆரிகாமி ஸ்ட்ரக்சரில் நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் சில இந்த ட்ரோனுடைய சிறப்பு அம்சங்கள்னு சொல்லலாம்.
இதோட வெயிட் கெப்பாசிட்டி என்ன சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான நீங்கள் பதினாறு லிட்டர் கொள்ளளவு ஃபில் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட உங்களுக்கு நாற்பத்தைந்து கிலோ வரும்.
ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டுலேருந்து முப்பது கிலோக்குள்ளே எடை உள்ளது, பேட்டரியோட சேர்த்து சொல்கிறோம்.
இப்போ விவசாய நிலத்துக்கு எடுத்துகிட்டு போனால் நம்ம கையில் தூக்கிட்டு போக முடியுமா சார்?
கண்டிப்பாக இது வந்து இரண்டு பேர் இதை எடுத்துகிட்டு போக வேண்டியிருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய ட்ரோன்றதுனால. இதே நாங்கள் இன்னொரு சிறிய ட்ரோன் பத்து லிட்டர் ட்ரோன் இப்போ தயாரிச்சிட்ருக்கோம். இது பதினாறு லிட்டர். அந்த பத்து லிட்டர் ட்ரோன் வந்து மிக சிறப்பாக மிக அடக்கமாக ஒருவரே தூக்கி செல்லக்கூடிய அளவுக்கு அது வந்துட்டு இருக்கோம். அது இன்னும் இரண்டு மாதங்களில் நாங்கள் அதை அறிமுகப்படுத்த போகிறோம். அதை அறிமுகப்படுத்தும் போது கண்டிப்பாக pasumai vivashayam நேயர்களுக்கு உங்கள் சேனல் மூலமாகவே அதை நாங்கள் அறிமுகம் படுத்தலான்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Thank you sir, thank you sir.
சரி, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சார், இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம்லாம் இந்த ட்ரோன்றது ஒரு அற்புதமான இதுதான். ஆனால் அவங்களோட செயல்படுத்த தெரிய தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்காது. நம்மளோட மிஷின் எப்படி சார் ஆப்ரேட் பண்ணுறது, நம்மளோட ட்ரோன் எப்படி சார் ஆப்ரேட் பண்ணுறது?
கண்டிப்பாக இது எப்படின்னா ட்ரோனுன்றது ஒரு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு ஒரு மிஷினாக இருந்தால் கூட இதை ஆப்ரேட் பண்ணுறது எப்படி விவசாயிங்க ஒரு டிராக்டர் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ அதோட மிகவும் சுலபமானது. இன்னைய டேட்டில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து எல்லா இடத்துலையும், இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது இடத்துல வந்து இந்த ட்ரோன் பைலட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஆப்ரேட் பண்ணுறவங்களை வந்து பைலட்டுன்னு சொல்லுவாங்க, ட்ரோன் பைலட்டுன்னு. கிட்டத்தட்ட இருபது இடங்கள்ல அரசாங்கத்தும் ஓனாக அவங்க agri agri engineering college T N A இருக்குது, எம்ஐடி இருக்குது, அது மாதிரி அரசாங்கத்துடைய காலேஜ்லேயும் இது நடத்துகிறாங்க, ப்ரைவேட்டாகவும் இதை நடத்திட்டு இருக்காங்க. இது எப்படின்னா ஒருத்தர் வந்து பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், அவர் வந்து இந்த ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணி லைசன்ஸ் வாங்கலாம், பைலட் லைசன்ஸ். வயது என்பது வந்து பதினெட்டுலேருந்து அறுபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட ஆண் இனம், பெண் இனம், இல்லை எந்த ஒரு இனமாக இருந்தாலும் அவங்களால வந்து இந்த லைசன்ஸை வாங்க முடியும். இந்த லைசன்ஸ் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட இந்த பள்ளிகளில், அது ஆர்பிடிஓ அப்படின்னு சொல்லுவாங்க, ஐந்து நாட்களில் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ளையிங் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ட்ரோன் ஏவிரானிக்ஸ் ட்ரோன் நாங்கள் எந்தெந்த கஸ்டமருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கு எங்களுடைய பைலட்ஸ், எங்கள் எக்ஸ்பர்ட் பைலட்ஸ், என்ஜினியர்ஸ் அவங்களுடைய வயலுக்கே போய் ஒரு இரண்டு நாட்கள், ஒரு நாள் இரண்டு நாட்கள் அவங்க தேவைப்பட்ட அளவுக்கு எங்கள் ட்ரோனை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு சொல்லித்தராங்க. இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமப்புறங்களில் இருக்கிற பெண்கள் அவங்க நிறைய பேர் பைலட்டாக இருக்காங்க.
ம் ம்
தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், நம்ம கிராமப்புறத்து பெண்கள் வந்து இன்னைக்கு நம்ம ட்ரோனை வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ட்ரோனில் வைக்கிறாங்க. ஓகே,
அதனால் இது ஒரு சுலபமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோன் வந்து எப்படின்னா மேனுவலாகவும் இயக்கலாம், அப்படி இல்லைன்னா அட்டானமஸ் என்று சொல்வார்கள். அட்டானமஸ்னால் தன்னால் இயங்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி எங்கள் ட்ரோனில் இருக்குது.
டெக்னாலஜி ஆட்டோமேட்டிக்காக. ம்
ஆட்டோமேட்டிக்காகும். அது அவங்க வயலுடைய அவங்களோட பவுண்ட்ரி, அவங்களுடைய
ம் ஏக்கரா.
அதாவது மொத்த அவங்க ஏரியா வந்து அவங்க மார்க் பண்ணிட்டாங்கன்னா போதும், ட்ரோனே தன்னால் வந்து அவங்க எதுவுமே பண்ண வேணாம், ஜஸ்ட் ஒரு கையால் ஸ்வைப் பண்ணால் போதும்.
ம்
ட்ரோனுன்றது தன்னால் போய் அந்த வேலைகள் அனைத்தும் முடித்து திரும்பி வரக்கூடிய அளவுக்கு அட்டானமஸ் பிளானிங் எங்கள் ட்ரோனில் உருவாக்கிறோம்.
Super sir. Sir, இது தவிர எது எதுக்கு சார் பயன்படுத்தலாம்?
ரொம்ப அருமையாக கேட்டீங்க. இப்போ நம்ம பார்த்த ட்ரோன் வந்து மருந்து தெளிக்கலாம், பூச்சிக்கொல்லி மருந்து மற்றும் உரங்கள். உரங்கள்னா சாலபிள் ஃபெர்டிலைசர் இல்லைன்னா nano urea fertiliser, nano D A P இருக்குது, அதெல்லாத்தையும் தெளிக்கலாம்.
ஃபெர்டிலைசர் மாதிரி.
இது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட வேற ஒரு தொழில்நுட்பம் இருக்குது, ட்ரோன் தொழில்நுட்பம். அது வந்து இதோட சிறிய ட்ரோன் அது. அதில் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி மல்டி ஸ்பெக்ட்ரல் கேமரா அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேமரா ஃபிட் பண்ணி ஒரு விவசாய நிலத்தில் நான் இன்னைக்கு நெல் பயிரிடுறேன் இல்லை பருத்தி பயிரிடுறேன்னா அந்த பூச்சி தாக்கம் எப்போ ஏற்படுதோ அதை முன்னறிவிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த ட்ரோன் டெக்னாலஜி மூலமாக கேமராவில் நாங்கள் இமேஜஸ் எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணுறதுனால ஏஐ கேப்பபிலிட்டியோட அது முன்னாடியே நம்மளால் அறிவிக்க முடியும்.
ம்
இதனால் விவசாயிகளுக்கு என்னென்னா ஒரு பூச்சி தாக்கம் ஆரம்பிக்கிற சமயத்திலேயே அதை நம்மளால் சொல்ல முடியும்.
ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் ம்
அவங்களால சரியான நேரத்தில் அதுக்கான மருந்து தெளிப்பு பண்ணாங்கன்னா அவங்களுடைய விளைச்சல் வந்து மகசூல் வந்து கண்டிப்பாக அதனால் அதிகரிக்கும்.
மருந்து அடிக்க முடியும், அதிகம்
அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அவங்களுடைய நிலம் வந்து ஏற்றத்தாழ்வோடு இருந்துச்சுன்னா, ஒரு மழை பெய்யுது இல்லை நீங்கள் வடிகால் பண்ணுறீங்கன்னா ஒரு இடத்துல தண்ணி அதிகமாக இருக்கும், இன்னொரு இடத்துல தண்ணி வந்து சுத்தமாக இருக்காது. அது நிலத்தோட ஏற்றத்தாழ்வுனால. இந்த ஏற்றத்தாழ்வு எங்கேருந்து இருக்குது, அது எப்படி லெவல் பண்ணணும், இதை கூட எங்களால் ட்ரோன் டெக்னாலஜி வச்சு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, ஒருத்தருடைய தென்னை மரங்கள் இருக்குது, இல்லை கரும்பு சாகுபடி பண்ணியிருக்காங்க, அந்த கரும்பு வந்து மொத்தம் எத்தனை கரும்பு இருக்குது துல்லியமாக எண்ணி அவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து ஈல்டு வரும், விவசாயம் வந்து மகசூல் எந்த அளவுக்கு வரும் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷனை கூட எங்களால் பண்ண முடியும். ஸோ விவசாயத்துக்கான மருந்து தெளிப்புக்கு மட்டும் இல்லாமல் விவசாயத்தை அறியக்கூடிய அந்த அக்ரானமி பாயிண்ட் ஆஃப் வியூவில் கூட எங்களால் இந்த டெக்னாலஜியை வந்து துல்லியமாக சொல்ல முடியும் அப்படின்றது தெரிவிச்சுக்க விரும்புகிறோம்.
பயன்படுத்த. ட்ரோனுக்கு ஒரு விவசாயி வாங்குறாரு, அவருக்கு என்ன மாதிரி எங்கள் சைடில் சப்போர்ட் பண்ணுறீங்க சார்? சர்வீஸ் வாரண்டிலாம் எப்படி சார்?
ஓகே, இந்த ட்ரோனுக்கு வந்து ஒரு வருட காலம் நாங்கள் வாரண்டி தரோம். வாரண்டி என்பது வந்து அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், நாங்கள் தொழில் நாங்கள் தயாரித்ததில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்தால் அதுக்கு மட்டும்தான் தரோம். இது மட்டும் இல்லாமல் சில சமயம் அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஏதாவது ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து ஏதாவது இந்த பிளேடு அந்த மாதிரி உடஞ்சதுன்னா இதுக்கான இன்சூரன்ஸ் உதவியும் நாங்கள் வந்து விவசாயிங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தந்திருக்கோம். சில மூன்று நான்கு மிகப்பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனியோடு நம்ம டைப் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு அதுக்கான இன்சூரன்ஸ் வசதி வருது. இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இதில் சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மேஜராக இருக்காது. தினமும் என்னென்ன க்ளீன் பண்ணணும் அப்படின்னு விவசாயிங்களுக்கு நம்ம ட்ரைனிங்லேயே சொல்லி கொடுத்துட்றோம். நம்ம வாடிக்கையாளர் எப்போ ட்ரோன் வாங்குறாங்களோ, நான் முதலே சொன்ன மாதிரி இரண்டு நாட்கள் இல்லை ஒரு நாள் அவங்களுக்கு வந்து பயிற்சிக்கான ட்ரைனிங் கொடுப்போம். அந்த ட்ரைனிங் கொடுக்கும்போது அவங்க தினமும் என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணும், நாசல் எப்படி க்ளீன் பண்ணணும், இதெல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவோம். அதை தவிர ஏதாவது அவர்களுக்கு வந்து ஏதாவது குறை ஏற்பட்டிருக்கு, ஏதோ ஒரு பொருள் வந்து பழுது அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதிகபட்ச வேலை வந்து நாங்கள் அவங்களுடைய விவசாயத்துடைய இடத்துக்கே சென்று தான் அட்டன் பண்ணுறோம். அதுக்குன்னே இந்த மாதிரியான வேன்லாம் வச்சுருக்கோம். எங்களுடைய என்ஜினியர்ஸ் கூடிய மட்டும் அவங்க ட்ரோனை எங்ககிட்ட எடுத்துகிட்டு வராத அளவுக்கு அவங்ககிட்டயே நம்மளால் போய் பண்ண முடிந்த பணிகள் அனைத்தையும் நாங்கள் அங்கே செஞ்சிருவோம். பை சான்ஸ் ஏதாவது ஒரு மேஜரான ஒரு கிராஷ் ஆகிடுச்சு, இல்லை மேஜராக ஒரு ரிப்பேர் வந்துருச்சுன்னா மட்டும்தான் எங்களுடைய அங்கங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்குது அக்ராஸ் தமிழ்நாடு, மற்ற ஸ்டேட்லேயும் அப்பாயின்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த சர்வீஸ் சென்டருக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்கள வந்து வர சொல்லி அங்கே நாங்கள் ரிப்பேர் பண்ணி தரோம். ஸோ இது எங்களுடைய சர்வீஸ்க்கு உண்டானது. ஏன்னா விவசாயத்துக்கான ஸ்ப்ரேயிங்கிறது வந்து வருடம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு வேலை கிடையாது. ஆனால் எப்போ அவங்களுக்கு வந்து ரிப்பேர் ஆகுதோ உடனடியாக அதை வந்து சரி பண்ணணுன்றது தான் எங்களோட மெயின் குறிக்கோள் ஆக்சுவலாக.
ஸோ இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஸ்ப்ரே பண்ணலாம்.
ஓகே, ரொம்ப அருமையாக கேட்டீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் நாப்சாக் ஸ்ப்ரேயர்னு முதுகில் மாட்டிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கருக்கு மேலே அவங்களால அடிக்க முடியாது. இதே இந்த ட்ரோனை வச்சு மினிமம் இருபத்தைந்துலேருந்து முப்பத்தைந்து ஏக்கர் ஒரு நாளைக்கு அவங்களால அடிக்க முடியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு ஏக்கர் தெளிப்புக்கு பார்த்தோன்னா ஐந்து நிமிடங்கள் தான் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளது பதினாறு லிட்டர் டேங்க் இருக்கிறதுனால ஒரு முறை நிரப்பினாங்கன்னா இரண்டு ஏக்கரை ஒரே முறை அவங்க அடிச்சுட்டு வர முடியும். மினிமம் அவங்க வந்து இருபத்தைந்துலேருந்து முப்பத்தைந்து ஏக்கர் என்பதை ரொம்ப வந்து ஈஸியாக அவங்களால ஸ்ப்ரே பண்ண முடியும் ஒரு நாளைக்கு. இதனால் என்னென்னா விவசாயிகளுக்கும் உடனுக்குடன் இந்த பூச்சி மருந்து எப்படின்னா ஸ்ப்ரே பண்ணுற வரைக்கும் அது வெயிட் பண்ணாது, அது மாட்டுக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ண பண்ணி
அதனால் எவ்வளோ சீக்கிரம் நம்ம பூச்சி மருந்து தெளிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பயிரை வந்து நம்ம பாதுகாக்க முடியும். இந்த ட்ரோன் ஒரு நாளைக்கு இருபத்தைந்துலேருந்து முப்பத்தைந்து ஏக்கர் பண்ணுறதுனால நிறைய ஏக்கர் அவங்களால ஸ்ப்ரே பண்ண முடியும். நிறைய பயிரை வந்து பாதுகாக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இந்த ட்ரோன் டெக்னாலஜினால.
நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ சார் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க?
எங்ககிட்ட வந்து முப்பதுலேருந்து அறுபது ட்ரோன் வரைக்கும் ஒரு நாள் தயாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அதாவது ஒரு ஜென்ரல் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க, ஒரே ஷிஃப்டில் ரன் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு முப்பது கூட தயாரிக்க முடியும். இதே எங்களுக்கு டிமாண்ட் அதிகமாக அதிகமாக எங்களால் இன்னும் அதிகமாக தயாரிக்க முடியும். இப்போ இந்தியாவில் மட்டும் சேல் பண்ணிட்டு இல்லை, நாங்கள் அமெரிக்காவுக்கும் இதே ட்ரோன் தான், நம்ம இந்திய விவசாயிகளுக்காக கொடுக்கக்கூடிய இதே ட்ரோனை சென்னையில் தயாரித்து அமெரிக்காவுக்கும் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஃபாரின்?
இதர நாடுகள்லேருந்து எங்களுக்கு நிறைய டிமாண்ட் வந்துட்டுருக்கு. வெகு விரைவில் எங்களுடைய ட்ரோன் ப்ரொடக்ஷன் அதிகரிக்க அதிகரிக்க இதோடைய கெப்பாசிட்டி எங்களால் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு எங்ககிட்ட இடம் இருக்குது, ஆட்கள் இருக்காங்க, அண்டு டெக்னாலஜி இருக்குது நமக்கு.
ஓகே சார். தமிழ்நாடு நிறைய ட்ரோன் கம்பெனி வந்துச்சு, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன சார் வித்தியாசம்?
ஏன் ஸோ தமிழ்நாடுன்னு இல்லை, இந்தியா முழுக்க நிறைய ட்ரோன் கம்பெனி வந்துருச்சு. பட் நான் அவங்கள வந்து இகழ்ந்து சொல்லணுன்றது நாங்கள் விருப்பப்படல. எங்கள் ஏவிரானிக்ஸ் லிமிடெடில் என்னென்னா, நாங்கள் வந்து எங்கள் காம்படிட்டரை மனசில் வச்சுட்டு எங்கள் ட்ரோனை தயாரிக்கலை. எங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் ஒரு விவசாயி நாளைக்கு எங்கள் ட்ரோனை வாங்கி பயன்படுத்தும் போது அவருக்கு எந்த விதத்தில் அது அனுகூலமாக இருக்கணும், அதை தான் எங்களுடைய நோக்கமாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் பொதுவாக நாங்கள் வந்து காம்படிட்டரை பற்றி அவ்வளோவா நாங்கள் திங்க் பண்ணுறதில்ல. பட் நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்டது. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் மண்ணிலேயே உருவாக்கப்பட்டது. மற்ற ட்ரோன்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு.
கண்டிப்பாக. ஆமாம்,
அந்த அவங்க ஸ்டிக்கர் எடுத்துட்டாங்கன்னா அது எந்த கம்பெனி ட்ரோன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அது அண்டை நாடான சைனாலேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே அசம்பிள் பண்ணுறாங்க.
வாங்கி வைக்கிறாங்க.
வேற எங்களோட ட்ரோன் வந்து இங்கேயே உருவாக்கப்பட்டது. இதில் இருக்கிற நிறைய பொருள் பார்த்தீங்கன்னா சைனாவில் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னா இது எல்லாமே நாங்கள் இந்தியாவில் உருவாக்குனது. அது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இந்த ட்ரோன் வந்து எப்படி உருவாக்கணும்னா, இது வந்து ஆர்என்டி எங்கள் ஃபேக்ட்ரிக்குள்ளேயே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக லான்ச் பண்ணது கிடையாது. எங்கள் என்ஜினியர்கள், ஆர்என்டி என்ஜினியர்ஸ் எல்லாரும் ஒரு விவசாயிக்காக உருவாக்கியிருக்கோம். ஒரு விவசாயி உபயோகப்படுத்தும் போது அதில் என்னென்ன அவங்களுக்கு கஷ்டம் வரக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் ஏக்கர் கரும்பு, நெல், மக்காச்சோளம் இந்த மாதிரியான கிராப்ஸ் எல்லாம் எங்கள் என்ஜினியர்ஸே போய் ஒரு விவசாயியோ ஒரு வாடிக்கையாளர் இருந்தால் எப்படி உபயோகப்படுத்துவாங்களோ அந்த மாதிரி உபயோகப்படுத்தி அவர்களுடைய வழி, அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய மாறுதல்கள் பண்ணதுக்கு அப்புறம் உருவானது தான் இந்த ட்ரோன்.
ம் என்ன தவறுகள் இருக்கும்,
அதனால மற்ற கம்பெனிஸ் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு தெரியல. பட் நாங்கள் கண்டிப்பாக முதலே சொன்ன மாதிரி ஒரு காம்படிட்டரோட பெட்டராக இருக்கணுன்றது எங்கள் நோக்கம் இல்லை. ஒரு விவசாயிக்கு, ஒரு வாடிக்கையாளருக்கு மிகவும் சிறந்ததாகவும் உகந்ததாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் உருவானதுனால தான் இன்னைக்கு வாங்கக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளரும் திரும்பி திரும்பி எங்கள் ட்ரோனையை வந்து வாங்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகேங்க.
சார், நான் ஏவிரானிக்ஸில் சேல்ஸ் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் சார்.
சரி சரி சரி. இப்போ இந்த ட்ரோன் எங்களுக்கு வேணும்னா நான் எப்படி சார் தொடர்பு கொள்வது?
சார், எங்களுடைய கம்பெனி நம்பர் வந்து eight nine two double five two nine five double ஒன்ற தொலைபேசி நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். எங்களுடைய மெயில் ஐடி, சேல்ஸ்க்கான மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி அட் ஏவிரானிக்ஸ் டாட் காம்ன்ற மெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுடைய என்ன
என்ன தொடர்பு கொள்வது?
ப்ராடக்ட், ஆமாம், உங்களுக்கு வந்து ட்ரோனை பற்றின கேள்விகள், சந்தேகங்கள், இல்லைன்னா விற்பனை சம்மந்தமான சந்தேகங்கள், நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம் சார்.
சந்தேகமாக இருந்தது. இது ஆர்டர் பண்ண எத்தனை நாள் கிடைக்கும் கிடைக்கும் சார் நமக்கு?
சார், நம்ம ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரத்துக்குள்ள உங்களுக்கு டெலிவரின்ற மாதிரி நம்ம இது பண்ணி தருவோம் சார்.
சார், இப்போ நம்ம இந்த ஏவிரானிக்ஸ் கம்பெனியில் ட்ரோனை பற்றி எல்லா டீட்டெயிலாக பார்த்தோம். இது விலைன்ற போது எப்படி சார் இது விலை?
கண்டிப்பாக இது வந்து நம்ம பதினாறு லிட்டர் ட்ரோன் சொன்னோம். மற்றவங்க எல்லாருக்கும் பத்து லிட்டர் ட்ரோன் இருக்குது. நம்ம பதினாறு லிட்டர் ட்ரோன்றதுனால இதில் வந்து நிறைய ஏக்கர் அடிக்க முடியும், கவரேஜ் பண்ண முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா இதோட விலை வந்து அரசு நிர்ணயிச்ச விலை வந்து ஏழு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கிட்ட வருது. அந்த விலையில் வந்து ட்ரோனு, ஒரு செட்டு பேட்ரி, அது மட்டும் இல்லாமல் இதற்கு உண்டான பயிற்சி, இந்த ஃப்ளையிங்கான பயிற்சி, அப்புறம் மூன்றாவது அதாவது தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் சொல்லுவாங்க, இதெல்லாம் சேர்ந்தது.
இதுதான் நம்மளுடைய விலை. இது இந்த விலை வந்து அரசு வந்து மானியத்துக்காக நிர்ணயிக்கப்பட்ட விலை. அரசாங்கம் மூலமாக மானியம் கிடைக்குது. சிறு குறு விவசாயிகள், எஸ்சி எஸ்டி ஆர் விமன் ஃபார்மருக்கெலாம் வந்து ஐம்பது சதவீதமும், இதர விவசாயிகளுக்கு நாற்பது சதவீதமும் தமிழ்நாடு அரசு மூலமாக மானியம் கிடைக்குது.
நானே கிடைக்கிறது.
ஆல்ரெடி நாங்கள் மானியத்தில் எங்கள் ட்ரோனையும் கொடுத்துருக்கோம். நம்ம மானியத்தில் எங்கள் ட்ரோனும் அப்ரூவ் ஆகிருக்கு. யாருக்காவது மானியம் தேவைன்னா அது அவங்களுடைய அரசு அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் அவங்க ஊரில் இருக்கிற ஆஃபீஸர்ஸை போய் அவங்க இதை பற்றி விசாரிச்சுக்கலாம். இது
சரி, இப்போ கஸ்டமர் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னீங்க, அவங்களோட ஃபீட்பேக்லாம் எப்படி சார் இருக்குது?
ரொம்ப நல்லாவே இருக்குது. அதாவது ஒரு ஏழரை லட்சம் கொடுத்து ஒரு ட்ரோனை வாங்குறோன்னா இதனால் எனக்கு என்ன வயபிலிட்டி வரும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மற்ற பொருட்களோட கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்குள்ள அவங்க என்ன விலை போட்டு வாங்கினாங்களோ அந்த விலையை அவங்களால எடுக்க முடியும். பே பேக் பீரியட்னு சொல்லுவாங்க. அதனால் இது ஒரு மிகவும் ஒரு லாபகரமான ஒரு பொருளாக தான் பார்க்கணும். ஏன்னா விவசாய இயந்திரன்றது தன்னுடைய ஓன் பர்பஸ்க்காக அவங்க யூஸ் பண்ணுறதோட வாடகைக்காக யூஸ் பண்ணுறதா அதிகம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை லட்சம் ரூபாய் கொடுத்து ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய பொருளை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்குள்ளா அவங்களால அதை திருப்பி எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படின்றத ஒரு ஒரு பெஸ்ட் ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இது
விவசாயத்தை தவிர வேறு எது சார் இந்த ட்ரோன் யூஸ் பண்ணலாம்?
கண்டிப்பாக அதாவது ஜெய் ஜவான் ஜெய் கிசான்னு சொல்லுவாங்க. அதாவது விவசாயிகள் வாழ்க, வீரர்கள் வாழ்க, அதுதான் நம்ம நாட்டோட கோஷம். நாங்கள் விவசாயிகளுக்கு மட்டும் ட்ரோன் பண்ணல, இந்திய இராணுவத்துக்கு தேவைப்பட்ட அனைத்து விதமான ட்ரோன்களும் நாங்கள் தயாரிக்கிறோம். அதையும் நாங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சர்வே மேப்பிங் பண்ணுறதுக்கு சர்வேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எங்கேயாவது ஏதாவது இருக்கான்னு பார்க்கறதுக்கு இதற்கு உண்டான ட்ரோன்கள்லாம் கூட நாங்கள் தயாரிச்சிட்ருக்கோம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஏவிரானிக்ஸ் கம்பெனின்றது வந்து ட்ரோன் அப்படின்னு எடுத்திங்கன்னா அதற்கு உண்டான அனைத்தும் ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் எல்லாமே இங்கேயே நம்மளுடைய தமிழகத்திலேயே நம்ம தயாரிக்கிறோம் எங்களுடைய இன்ஜினியர்ஸ்கள் மூலமாக.
இந்த கேள்விக்கு ஏவினாக்ஸ் நிறுவனத்தை பற்றி தெளிவாக விளக்க சொன்னீங்க. விவசாயத்துக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி. pasumai vivashayam வந்து ஒன் ஆஃப் the நாங்கள் பார்த்ததுலேயே விவசாயிங்களுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நிறைய எடுத்து சொல்கிறீங்க. உங்களுடைய பணிகளுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து இன்னும் நிறைய பண்ணணும், நம்மளை மாதிரி இருக்கிறவங்க நம்ம அவங்களுக்கு நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லணும்.
கண்டிப்பாக
ஏவிரானிக்ஸ் ட்ரோன் மூலமாக அவங்க கண்டிப்பாக பயனடைவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். உங்கள் சேனல் மூலமாக விவசாயிகள் அனைவரையும் நாங்கள் சென்றடையணும்னு நினைக்கிறோம். இந்த உங்களுடைய சமயத்தை எங்களுடைய ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
thank you sir.
And once again pasumai vivashayam நேயர்களுக்கு எங்களுடைய நன்றி. ஏவிரானிக்ஸ் சைடில் மிக்க நன்றி.
Thank you sir.
Thank you.